அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத ஒன்று நடக்க போகிறது. அந்த நாள் பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில மீன ராசினியர்களுக்கு இன்றைய நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு, குறிப்பா இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் தீப விழாவாக மிக விமர்சையாக கொண்டாடப்பட இருக்குங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல வீட்டில் செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது வருடத்தின் மிக முக்கியமான பண்டிகை, விரதம் மற்றும் விழாக்களில் ஒன்று திருக்கார்த்திகை தீபம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பத்து நாட்கள் விழாவாக திருக்கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கங்க. இவ் இவ்விழாவில் பத்து நாட்களும் பஞ்சமூர்த்திகள் பவனி காண்பதுடன் மகா தீபம் ஏற்படுவதற்கும் முன் கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் ஒரு சில நிமிடங்கள் நடக்கும் அர்த்தநாதீஸ்வரர் தரிசனத்தையும் இன்றைய நாளில் உங்களால் காண முடியுங்க. அது மட்டும் இல்லாம திரு கார்த்திகை தீபம் அன்று மாலையில் வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபங்களின் வடிவமாக இறைவனை வழிபடுவது வழக்கங்க. வீடுகளில் தீபம் ஏற்றும் போது எந்த முறையில் எத்தனை தீபங்கள் எந்தெந்த இடங்களில் ஏற்ற வேண்டும் என விதிமுறைகளும் இருக்குதுங்க. அந்த வகையில இந்த கார்த்திகை தீபத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபமும் வீடுகள் தோறும் ஏற்றப்படும் தீபங்களும் தாங்க. இந்துக்களின் வழிபாட்டு முறையில் தீபம் ஏற்றி வழிபடுவது என்பது மிக முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுகிறது. சாதாரணமாக இறைவனை வழிபடுவதும் மந்திர ஜபம் செய்வதை விட ஒரே ஒரு அகல் விளக்கை இறைவன் முன்பு ஏற்றி வைத்து வழிபட்டாலும் மந்திர ஜபம் செய்தாலும் இரு மடங்கு பலன் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இறைவன் ஜோதி ரூபமானவன், அவனுக்கு உருவம் கிடையாது. இறைவன் பஞ்சபூதங்களில் வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கிறான். யார் எந்த வடிவத்தில் நினைத்து வழிபடுகிறார்களோ அவருக்கு அந்த வடிவத்திலேயே இறைவன் அருள் செய்து காட்சி தருவதாக இந்து சமய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. தீபம் ஏற்றி வழிபடுவதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும்போது இறைவன் ஜோதி வடிவமானவன் என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்துவதற்காக பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ஈசன் ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளித்த திருநாள்தான் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி. இதை போற்றும் விதமாகவே இந்த நாளில் திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதேபோல் மகாவிஷ்ணு உலகை காப்பதற்காக ஜோதி வடிவமாக தோன்றியதும் கார்த்திகை மாதத்தில் தான் என்பதால் அதன் நினைவாக வைணவ தலங்களில் பஞ்ச பாஞ்ச பஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபடப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை திருநாளை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்போது கொண்டாடப்படுகிறது என்று பார்க்கும்போது கார்த்திகை தீப திருநாள் என்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பின்புறம் உள்ள அண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசித்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கங்க. அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்முடைய வீடுகளிலும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றும் வழக்கம் இருக்குதுங்க. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் பதிமூணாம் தேதி, அதாவது கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறதுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுங்க. அன்றைய தினம் காலை ஆறு ஐம்பத்தி ஒன்னு மணிக்கு துவங்கி டிசம்பர் டிசம்பர் பதினான்காம் தேதி காலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த வருடத்தில் கார்த்திகை தீபத்திற்கான சிறப்பு என்ன என்று பார்க்கும்போது கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகவும் விசேஷமானது என்பது அனைவருக்கும் தெரியுங்க. இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக கார்த்திகை தீப திருநாள் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினத்தில் மகாலட்சுமிக்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் அமைந்துள்ளது. இந்த நாளில் தீபம் தீப வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானதாகுங்க. அதுவும் பிரதோஷ காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் பல மடங்கு அதிகமான பலனும் சிவன் அருளும் கிடைக்குங்க. கார்த்திகை தீப திருநாளில் வீட்டின் வாசலில் துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்பது தெரியும். ஆனால் எந்தெந்த இடங்களில் எத்தனை விளக்குகள் வீட்டில் ஏற்றினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்பது பலருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கு எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்று பார்க்கும்போது வீட்டின் அளவு அமைப்பு எப்படி இருந்தாலும் மொத்தமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறை. அதற்கு மேல் விருப்பம் போல அதிகபட்சம் நூறு விளக்குகளை வரை ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த எண்ணிக்கை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பதாகும். மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கோட்டை எண்ணெய் இட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன் ஏற்றுவது சிறப்பு. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டிவிடவோ எண்ணெய் ஊற்றிக்கொண்டோ இருக்கக்கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். அகல் விளக்காக இருந்தால் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. வாழை, அரசு, செம்பருத்தி, வெற்றிலை என சுபிட்சத்தை தரும் ஏதாவது ஒரு இலை மீது வைத்துதான் ஏற்ற வேண்டும். முதலில் வாசலில் கோலத்தின் மீது வைத்த விளக்கு, பிறகு நிலைவாசலில் வைத்த விளக்கு ஏற்ற வேண்டும். அங்கிருந்து அகல் விளக்கை எடுத்து வீட்டின் வந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு அதற்கு பிறகுதான் மற்ற இடங்களில் விளக்கேற்ற வேண்டும். மட்டுமில்லாமல் எந்த எத்தனை விளக்குகள் எங்கெங்கு ஏற்ற வேண்டும் என்று பார்க்கும்போது வாசல் கோலத்தின் மீது ஐந்து விளக்குகள், குத்து விளக்கு ஐந்து அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். நிலைவாசல் இரண்டு விளக்குகள், வாசல் படியில் நான்கு விளக்குகள், திண்ணை மாடம் அல்லது ஜன்னலில் ஆறு விளக்குகள், வீட்டின் நடுக்கூடத்தில் இரண்டு விளக்குகளும், பூஜை அறையில் இரண்டு விளக்குகளும், வீட்டின் பின்புறம் மூன்று விளக்குகளும், சமையலறையில் மூன்று விளக்குகளும், வீட்டிற்கு வெளியில் யம தீபம் ஒரு விளக்கு ஏற்ற வேண்டும். இப்படி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நம் வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பல துன்பங்களும் நீங்கி நம் வாழ்வில் செல்வ நிலை பெருகும் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மீனராசினியர்களுக்கு இன்றைய நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழுக்குரிய புதன் பாக்கியஸ்தானத்தில் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். அதனால் புதனுடைய ஆற்றல் அதிகரிக்குங்க. சூரியனுடைய தீய விளைவுகள் குறைய இருக்குது. குருவினுடைய பார்வை லாபஸ்தானத்தில் படிவதால பணவரவுகள் பிரச்சனை இருக்காதுங்க. இருந்தாலும் அதில் உங்களுடைய கவனம் அதிகமாக இருக்க வேண்டுங்க. குருவினுடைய பார்வை சப்தமஸ்தானத்தில் விழுவதால குடும்ப பிரச்சனைகளுக்கும் கணவன் மனைவி உறவுகளும் ஓரளவு சீராகவே இருக்குங்க. அப்படியே பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதால் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்குங்க. அதே போல் உடனுக்குடன் தீர்வுகளும் ஏற்பட இருக்கு. அதற்கு பிறகு புதன் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறார் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் ராகு பனிரெண்டில், சனி மூன்றில், ராசிநாதனுடைய மறைவு, குடும்ப அதிபதி செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகளில் நீங்கள் மாட்டிக்கொண்டு இருப்பதால தான் ஏறினால் முழம் சறுக்கும் என்பது போலதான் இருக்கும். எனவேதான் ஒவ்வொரு அடியும் நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும், கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. அதுவே பல தடைகளிலிருந்து உங்களை காப்பாற்ற உதவும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதேபோல் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்வது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் இறங்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை தீப திருநாளான இன்றைய நல்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் வீடுகளில் தீபம் ஏற்றி வைத்து இறைவனை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.